Hi, praise Lord. God is saying unto you, <clears throat> I am the one who gives the gladness in your heart. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் தான் எழுதப்பட்டிருக்கு. அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் மிகுதியாக இருந்த காலத்தில் இருந்த சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிகமான சந்தோஷத்தை எனக்கு தந்தீர் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரை பார்த்து சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். <clears throat> இந்த வசனம் எதை குறித்து சொல்லுகிறது அப்படின்னா, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் அநேக குறைகளை நீங்கள் பார்த்து அநேக விதமான உபத்திரவங்கள் மத்தியில் நீங்கள் போய்கொண்டிருக்கும் பொழுது, எனக்கு சந்தோஷமே இல்லை, எனக்கு நிம்மதியே இல்லை, என்னுடைய வாழ்க்கை மிகவும் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது, நான் எதிர்பார்க்கறது எதுவுமே நடக்கலை, நான் என்னென்ன ஆசீர்வாதங்களெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்டேனோ அது எனக்கு கிடைக்கல, நான் திருப்தியாக இல்லை, நான் சாப்பிடல, இல்லைன்னா நான் எதிர்பார்த்த ஐ மீன் ஒரு வசதி என் வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்களா? ஐ மீன் சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய சந்தோஷத்தை எதோடு இணைக்கிறார் அப்படின்னா ஆண்டவரோடு இணைக்கிறார். ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் சந்தோஷத்தை தருகிறார், ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் நிம்மதியை தருகிறார், அவர் என்னுடைய இருதயத்தில் ஆமென் நிம்மதியான ஆசீர்வாதத்தை தருகிறார் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தார். ஏன்னா அந்த வசனத்தில் அவர் சொல்றாரு, மற்றவர்களுக்கு, அதாவது ஆண்டவரை தேடாதவர்களுக்கும் தங்களுடைய சுய பலனையும் தங்களுடைய சுய பலத்தையும் ஆமென் சார்ந்து நிற்கிறவர்களுக்கு திராட்சை ரசமும் ஆமென் அவங்களுடைய ஆகாரத்தையும் அதிகமாக அவங்களுக்கு இருக்கும்போது ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு கிடைக்குது இல்லையா? அந்த சந்தோஷத்தை விட அதிகமான சந்தோஷத்தை என்னுடைய இருதயத்தில் நீங்கள் தந்திருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவரை பார்த்து அவர் சொல்றார். அப்போது சந்தோஷம் எனப்படுவது நமக்கு அதிக ஆசீர்வாதங்கள்னால இருப்பதனாலேயோ, அதிக பணம் இருப்பதனாலேயோ, அதிக வாய்ப்புகள், அதிக விதமான ஆசீர்வாதங்கள் இருப்பதனாலேயோ நமக்கு கிடைக்கிறது கிடையாது. அந்த சந்தோஷம் எனப்படுவது ஆண்டவர்கிட்ட இருந்து வருகிறதாக இருக்கிறது. ஆண்டவர்கிட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொள்கிற சந்தோஷம் நம்முடைய சர்க்கம்ஸ்டன்சஸை சார்ந்திருக்காது, நம்முடைய நம்முடைய கையில் உள்ள காசை சார்ந்திருக்காது, நம்முடைய சூழ்நிலைகளை சார்ந்திருக்காது. அது ஆண்டவரை சார்ந்திருக்கும். நாம் ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தை சார்ந்திருக்கும். நாம் ஆண்டவரோடு ஒரு ஐக்கியத்தை வைத்திருப்போம் என்று சொன்னால் அவர் நம்முடைய வாழ்க்கையில மிகுதியான சந்தோஷத்தை தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு நீங்க சந்தோஷத்தை இழந்து தவிக்கிறீங்க அப்படின்னா ஆண்டவரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரே, உலகத்தை இருக்கிற எனக்கு சந்தோஷத்தை விட அதிகமான சந்தோஷத்தினால நீங்க என்னை நிரப்புங்க, உலகம் கொடுக்குற சமாதானத்தை விட அதிகமான சமாதானத்தினால நீங்க என்னை நிரப்புங்க. நான் உங்களை தேடுறதுனால நீங்க எனக்கு கொடுக்கறதான சந்தோஷம் ஒருவராலும் ஒரு காலும் என்னிடத்துல எடுத்துக்கொள்ள முடியாதபடிக்கு அந்த சந்தோஷத்தின் நிறைவுனால என்னை நீங்க என்னை நிரப்புங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது ஆண்டவர் அந்த சந்தோஷத்தினால உங்களை நிரப்புகிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட வருகிறதான சந்தோஷம் ஐ மீன் எந்த சூழ்நிலையானாலும் சரி, கடினமான பாதையானாலும் சரி, காசே இல்லைனாலும் சரி, ஐ மீன் உங்கள் இடத்துல அந்த சந்தோஷம் உங்களை விட்டு எடுபட்டு போகாது. உங்கள் வாழ்க்கையிலிருந்து அந்த சந்தோஷத்தை யாரும் பறித்து கொள்ள முடியாது. அந்த சந்தோஷத்தை நீங்கள் எதுக்காகவும் இழக்க மாட்டீங்க. ஆண்டவர் உங்கள் கூட இருக்காரு அப்படிங்கிறது அந்த அந்த ஒரு திருப்தியிலேயே நீங்கள் சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ்வீங்க. ஆண்டவரை பற்றி கொள்ளுங்க, சந்தோஷமா இருங்க. ஆமென்.